பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட கேட்டால் what is the purpose of life அப்படின்னு கேட்டால், நான் வந்து நல்லா படித்து நல்ல பொசிஷனுக்கு வரணும், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வரணும் அப்படிம்பாங்க. அந்த மைண்டை ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்ம able to concentrate more and able to earn more, able to enjoy more. கடவுள்னா என்னங்கிறது தெரிஞ்சிட்டோம்னா நம்ம எல்லாத்து மேலேயும் அன்பு செலுத்துவோம். இந்த மூணு கேரக்டரும் உலகத்தில் இருக்கிற ஓரறிவு தாவரத்தில் இருந்து ஐந்தறிவு மிருகம் வரையிலும் ஆறறிவு மனிதனுள்ளும் நீக்கமர நிறைந்து அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த அன்பே வந்து உலகத்தை ஆட்கொண்டது அப்படின்னா அந்த உலகத்தில் அமைதி வந்துடும். தனி மனிதன் அமைதி மூலமே உலக அமைதி. இப்போது வந்து அமெரிக்காவினுடைய ஒரு பொருளாதார மாற்றத்தினால் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகள்லேயும் விலைவாசிகள் கூடிக்கொண்டிருப்பது நம்ம பார்க்குறோம். நம்ம
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். கான்டாக்ட் 9955118814.
நண்பர்களே வணக்கம், வாழ்க வளமுடன். பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட கேட்டால் what is the purpose of life அப்படின்னு கேட்டால், நான் வந்து நல்லா படித்து நல்ல பொசிஷனுக்கு வரணும், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வரணும் அப்படிம்பாங்க. ஸ்டேட்டஸ்ன்னு நம்ம எல்லாமே மீன் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரத்தில் நல்ல உயர்வாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. பட்டு அது how to reach அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபிட்டஸ்ட் will survive அப்படிம்பாங்க. மொத்தத்தில் நம்ம மைண்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஃபிசிக்கலாக மென்டல் ஃபிட்னஸ் தேவை. அந்த மைண்டை ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்ம able to concentrate more and able to earn more, able to enjoy more. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஹாப்பியாக இருக்கிறவங்க, இப்போ எங்கள் நிறுவனங்களில் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு 50,000 பேர்த்துக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையுமே இந்த ஃபோக்கஸிங் இருக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். அடுத்து மென்டல் ஃபிட்னஸ், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ். இந்த ஃபோக்கஸ் இருக்கிறவங்க தான் கமிட்மெண்ட் can be ஃபுல்ஃபில்டுங்க. அப்போ அது ஃபோக்கஸாக இருக்கிறதுக்கு பீயிங் ஹாப்பி, நம்ம பிறந்திருக்கிறதே ஹாப்பியாக இருக்கிறத பிறந்திருக்கோம். Every seconds of life should be enjoyed well. லைஃப்பில் வந்து மிகப்பெரிய லாஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஹாப்பி இல்லாமல் ஒரு செகண்ட் போயிடுச்சுன்னா அந்த செகண்ட் லைஃப்பில் திருப்பி கிடைக்கவே கிடைக்காது. எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. இதை வந்து நம்ம குழந்தையிலிருந்து நம்மளுக்கு வந்து காசு சம்பாதிக்கிறத பிறந்திருக்கோம்னு நம்ம வந்து நம்மளை பழக்கப்படுத்தியிருக்காங்க. வாழ்க்கையில் பிறந்த உடனே அவங்க டார்கெட் கொடுத்து இதை படி அதை படின்னு சொல்லி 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 வாழ்க்கையை வாழ விடாமல் பண்ணிடுறாங்க. நம்ம வாழ்க்கையை கொண்டாடி மகிழ்றத பிறந்திருக்கிறோம். அதுக்கு தான் வந்து உலகத்தில் ஆயிரக்கணக்கான பயிற்சி முறைகள் இருக்கின்றன. அதில் வந்து நான் ஃபாலோ பண்ணுறது வாழ்க வளமுடனில் ஸ்கை யோகாங்கிற விஷயத்தை நம்ம 93லேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அது இன்றைக்கி வரைக்கும் லைஃப்பில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. பட் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அக்செப்ட் ஆஸ் it இஸ்ன்னு வேதாத்திரி மாதிரி சொல்லுவாங்க. அதை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை கொண்டாடி மகிழ்கிறேன்.
இது வந்து என்னுடைய மூதாதைகள் செய்த புண்ணியம், இப்படி ஒரு நல்ல மகான் கிடைச்சது. அதுக்கு அடுத்தபடியாங்க இந்த கடவுள்னா என்னங்கிறது தெரிஞ்சிட்டோம்னா நம்ம எல்லாத்து மேலேயும் அன்பு செலுத்துவோம். நம்ம வந்து பூமியை விட 19 லட்சம் மடங்கு பெரியது சூரியன். இந்த சூரியனை தாங்கி கொண்டும் சுத்தி கொண்டும் இருக்கின்ற பிரபஞ்ச சக்தி என்னும் தெய்வீக சக்தி, பேராற்றல் பெற்ற தெய்வீக சக்தி, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கோடான கோடி நட்சத்திரங்களை கிரகங்களையும் தாங்கி கொண்டும் சுத்தி கொண்டும் இருக்கின்ற பேராற்றல் பெற்றது. சரியான வேகத்தில் சரியான தூரத்தில் பேரறிவுடன் மிக துல்லியமாக செயல்படுகின்றது. அடுத்ததாக வற்றாக இருப்பாக நெவர் எக்ஸாஸ்டிங்காக எப்பொழுதும் ஓய்வொழிவு இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த 3 கேரக்டரும் உலகத்தில் இருக்கிற ஓரறிவு தாவரத்தில் இருந்து ஐந்தறிவு மிருகம் வரையிலும் ஆறறிவு மனிதனுள்ளும் நீக்கமர நிறைந்து அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. உதாரணமாக நம் உடம்புல இருக்கிற இயக்கங்கள் எல்லாமே நிலத்தோடு சம்பந்தப்பட்டது. பஞ்சபூதங்களானது எல்லா அனைத்து உயிரினங்களும். அது வந்து உடலில் இருக்கிற நான் சாப்பிட்றோமோ அது எப்படி ஜீரணமாகுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது யார் செய்கிறா? நம்ம பெற்ற பெற்றோர்கள் செய்கிறார்களா, யார் இல்லை கவர்மெண்ட் பண்ணுதா? அந்த ஜீரண சக்தியாக இருக்கக்கூடிய உடல் இயக்கம் தான் வந்து நிலத்தோடு தொடர்புடையது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் இது எப்படி யார் செஞ்சுட்டு இருக்காங்க? அந்த நீர் ஓட்டமாக இருக்கக்கூடியது நீர், நிலம், நீர், நெருப்பு வந்து 98.6 அப்படின்னு நம்ம ஹீட் மெயின்டைன் ஆகுது அப்படின்னா அது யார் மெயின்டைன் பண்ணுறா? எக்ஸாக்டாக பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதா இறைவன். அடுத்தது நம்ம உடம்புல இருக்கிற ஆக்சிஜன். இப்போ நம்ம எல்லாமே கொரோனா டைமில் பார்த்துருப்போம், 98 கீழே போயிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப வீக் ஆகிட்டோம், ஆக்சிஜன் குறைஞ்சி போச்சு அப்படின்போம். அதுக்கு பர்ஃபெக்டாக இறைவன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓய்வொழிவு இல்லாமல் நம்ம உடம்புல ஆக்சிஜன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான். காற்று வந்து ஆக்சிஜன் இருக்குது. அடுத்தது உடம்புல இருக்கக்கூடிய உயிர். இந்த உயிர் ஓட்டம் தான் வந்து இந்த நாளையும் வந்து சரிப்படுத்துகிறது. கரெக்டாக சரிசமமாக அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்குது. அண்டத்தில் உள்ள இறைவன் பிண்டத்தில் ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளும் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டால் நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரும் இறைவனோட சொரூபமாக தெரிவார்கள். நம்ம எல்லாத்து வேலையுமே அன்பு செலுத்துவோம். இந்த அன்பே வந்து உலகத்தை ஆட்கொண்டது அப்படின்னா அந்த உலகத்தில் அமைதி வந்துடும். தனி மனிதன் அமைதி மூலமே உலக அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லா மகான்களுடைய விருப்பமும். இதை நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் திருப்பி திருப்பி இதை கேட்டீங்க அப்படின்னா அது விஞ்ஞானபூர்வமான விளக்கம் இந்த விஷயங்கள் எல்லாமே. 1993 நான் வேதாத்திரி மகரிஷிக்கிட்ட இந்த பயிற்சி பிரம்மஞான விளக்கங்கிற பயிற்சி எடுத்துக்கொண்டேன். அன்னைக்கு வந்து 3 நாள் வேதாத்திரி மகரிஷி பயிற்சி எடுத்தாங்க. அந்த 3 நாளும் எனக்கு கண்ணில் தண்ணி கொட்டுச்சு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு வாழ்வதற்கு மிகப்பெரிய துணைவாக இருந்தது. இந்த துணை வந்து எனக்கு எப்பொழுதும் இது எல்லாரும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதா என்னுடைய விருப்பம். இந்த உலக அமைதி இல்லாதனால இப்போ உக்ரைன் போர்னால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையுமே 45% ரிசெஷன் ஆச்சு. இப்போது வந்து அமெரிக்காவினுடைய ஒரு பொருளாதார மாற்றத்தினால் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகள்லேயும் விலைவாசிகள் கூடிக்கொண்டிருப்பதை நம்ம பார்க்குறோம். நம்ம இதுதான் வந்து உலக அமைதிக்கு முக்கியமான விஷயம். நம்ம இந்த அன்பு இருந்தாலே போதுங்க, நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லாருமே நம்மளுடைய சகோதரர்களாக சகோதரிகளாக நம்ம பார்ப்போம். அப்போ உலக அமைதி வந்துடும். உலக அமைதி வந்துருச்சுன்னா அது உலகமே ஒரு சொர்க்கமாக இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.